தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி Vijay அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகின்ற ஒரு பகுதியாக வருகின்ற பதினாறாம் தேதி ஈரோடு மாவட்டத்திற்கு வருகை தர உள்ளார். அது சமயம் ஏற்கனவே ஏஐடி பள்ளி அருகில் ஒரு தனியார் இடத்தை தேர்வு செய்து மாவட்ட ஆட்சியரிட இடமும் காவல்துறை கண்காணிப்பாளரிடமும் கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் மாற்றுக்கு இன்னொரு இடம் தேர்வு செய்து விஜயமங்கலம் டோல்கேட் அருகில் சரளையில் உள்ள இடத்தில் இடம் தேர்வு செய்து பதினாறு ஏக்கரா நிலமும் பார்க்கிங் வசதிக்காக பத்து ஏக்கரா நிலமும் தேர்வு செய்து அந்த இடத்தையும் அனுமதி வழங்குமாறு ரெண்டு இடத்த கொடுத்து கேட்டிருக்கிறோம். மாவட்ட ஆட்சியர் எந்த இடத்துக்கு அனுமதி தராரோ, அரசாங்கம் என்ன விதிகளை சொல்கிறாங்களோ அதை பின்பற்றி தலைவர் வரதை வந்து சிறப்பாக வெற்றிகரமாக நடத்தி முடிப்போம்னு நம்பிக்கையாக இருக்கும்.
ஆனால் அது விஜயபுரி அம்மன் கோவிலுக்கு சொந்தமான நிலம்னு சொல்கிறாங்க.
இப்போ அந்த
விஜயபுரி அம்மன் கோவில் நிலம் அப்படின்னு சொல்லி இந்து சமய நிலைய அறநிலையத்துறை சொந்தமானது.
இந்து சமய அறநிலையத்துறை அப்ஜெக்ஷன் ஏதாவது பண்ணுறாரு.
ஸோ அதுக்கு வந்து அனுமதி கிடைக்கும் நம்புறீங்களா?
இல்லை, அப்படி ஏற்கனவே அங்கே மாநாடு நிறையா மாநாடு நடத்தியிருக்கிறாங்களே, கொங்கு மாநாடு நடத்தியிருக்கிறாங்க, ரெண்டு மூணு நிகழ்ச்சியெல்லாம் நடத்தியிருக்கிறாங்க. கொடுத்துருக்குறோம். என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்போம்.
இப்போ நேற்று முதல் இடம் கொடுத்தீங்கல்ல, அது காவல்துறை சார்பாக ஏதாவது அஹ், அனுமதி மறுக்கப்பட்டிருக்குன்னு ஏதாவது?
ஆமாம். இல்லை, அந்த மாதிரி இல்லை அந்த மாதிரிலாம் எதுவும் இது வரலும் சொல்லலை. நாங்களாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நாங்கள் மீடியா மூலியமாக தான் தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த மாதிரி இப்படி வந்து அந்த இடத்துக்கு வந்து அனுமதி இல்லைன்னு சொல்கிறாங்கன்னு. பட் நாங்கள் நேற்று அவர் அமைப்பு செயலாளர் Sengottaiyan காவல்துறையில் கேட்க போகும்போது நாங்கள் அந்த மாதிரி எதுவும் தகவல் கொடுக்கலன்னு சொன்னாங்க. இருந்தாலும் நாங்கள் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை மாற்று இடம் ஒன்று தேர்வு செஞ்சுருக்கிறோம். கட்டாயம் பதினாறாம் தேதி தளபதி ஈரோடு கட்டாயம் வருவார்.
ஏஇடி பள்ளி
தலைமை நிர்வாகக்குழு
ரெண்டு இடங்கள் இப்போ முடிவு பண்ணிருக்குல்ல?
அண்ணா ஏ ஏ
உறுப்பினர் Sengottaiyaனுக்கும் உங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்குது, அவர் எதுவும் உங்களுக்கு தகவல் சொல்றது இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்கிறாங்க. அது நீங்களே சொல்லியிருக்கீங்க.
அப்படியெல்லாம் கிடையாது. அது
என்ன எனக்கே தெரியாம தான் இந்த லெட்டர் கொடுத்தாங்கன்னு நேற்று சொல்லியிருக்கீங்க.
நான் அப்படி சொல்லியிருக்கிறேன்னாண்ணா?
ஆமாம், நீங்கள் சொன்னதாக தான் தகவல் சொன்னாங்க, அதான் கேட்குறேன்.
சரி சரிங்கண்ணா. நாங்கள்லாம் ஒன்று சேர்ந்து தான் இருக்கிறோம், ஒத்துமையாக தான் இருக்கிறோம்.
ம்
இதுக்கு வேணால் அப்படி தனியாக இது யாராவது பேட்டி கொடுத்துருக்கலாம், பார்ப்போம்.
ம்
ஏஐடி பள்ளி வளாகம் அது போதுமான இடமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஏஐடி பள்ளி வளாகம்.
ஏஐடி பள்ளி வளாகம் தேர்ந்தெடுத்து கொடுத்துருந்தீங்க, அது போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம் அண்ணா, நிச்சயம். அப்புறம் பக்கத்தில் இடம் இருக்குது, அது கிட்டத்தட்ட ஏழு ஏக்கர் வருது. அதுக்காக நாங்கள் கொடுத்துருக்குறோம். பட்டு என்ன ஆட்சியர் சொல்கிறாரோ அது அது பிரகாரம் நடக்கிறோம்.
காலாண்டு தே அரையாண்டு தேர்வுகள் வந்து அப்போ ஆரம்பிக்குது Vijay வரும்போது.
அது ஆனால் ஆனால் ஒன்றும் ஒன்றும் அது அது
அந்த மாதிரி சமயத்தில் தனியார் பள்ளியில் வந்து அந்த மாநாடு நடத்துறது சரியாக இருக்கும். ஏன்னா பதினொன்றாம் தேதி அரையாண்டு தேர்வுகள் வந்து ஆரம்பிச்சிருக்குது, அதனால தான் கேட்குறேன்.
சரிங்கண்ணா. அதுக்கு தான் மாற்று இடம் ஒன்று கொடுத்துருக்குறோம்ல, மாற்று இடம் அது அது யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாத இடமா பார்த்து கொடுத்துருக்குறோம்.